நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத பலன் மாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். இந்த மாசி மாதத்தில் வந்து ரெண்டு முக்கியமான நாட்கள், அதாவது பௌர்ணமி அமாவாசை வருது இல்லைங்களா ஒரு மாதத்தில். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பௌர்ணமி, அதிலே மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் நம்ம பலனை சொல்ல போகிறோம். கிரகங்கள் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருபத்தி நான்கு நாட்களும் மீதி ஆறு நாட்கள் பத்தாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல நிலையில் இருக்கிறார். ராசிநாதன் உங்களுக்கு ஒன்பது பத்து அப்படின்னா பாக்கியமான ஒரு நிலை. தொழில் உத்தியோகத்தை பற்றி அதை பற்றி தான் திங்கிங் இருக்கும். கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வாக்கை கண்டிப்பாக பெறுவீங்க. மற்ற ஏனைய கிரகங்கள் குரு பாருங்கள் பன்னெண்டில் இருக்கார், சுப செலவு, வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு நிலை. ராகும் வெளிநாடு அனுப்புவார். உங்களை பொறுத்தவரை ஏழாம் இடத்த அதிபதி உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போது பாக்கியமான ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் இந்த மாதம் பெரிய லெவலில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லணும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பிரகாசமான ஒரு ஒளிமயமான ஒரு கா மாதமாக இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் இந்த தமிழ் மாதம் மாசி மாதம் பார்த்திங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கு பல அற்புதங்களை வழங்கப் போகிறது கிரகங்கள் என்று சொன்னால் மிகையாக. உங்களை பொறுத்தவரையும் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடைய புத பகவான் அதிகபட்சமாக உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னாக்கா ஒம்பது, அதாவது பத்து பதினொன்றில் ஒன்பதுலேருந்து ப பயிடுறார். பத்தாம் இடமும் பதினோராம் இடத்துலையும் இருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு மாதம். சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும். பூர்வீகத்தில் நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மூணாம் இடம் அப்படின்னும் பொழுது முயற்சி ஸ்தானத்தை இந்த செவ்வாய் ஏழுக்குடையவன் பார்க்கிறார். நீங்கள் மனைவி வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் உங்களுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுத்தீங்கன்னு சொன்னால் அது சக்ஸஸ் ஆகும். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். பழசை விற்றுட்டு புதுசு வாங்குவீங்க. நாலாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், செவ்வாயும் எட்டாம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ பூமிகாரகன் இல்லையா குரு, இது செவ்வாய். அப்போது சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு. சொத்து பத்துன்னா நீங்கள் வந்து தோட்டம் துறவு வாங்கலாம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், ஃப்ளாட்டு வாங்கலாம், வீடு ஃப்ளாட் வாங்கி வீடு கட்டலாம். இப்படி உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம், சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலகட்டம், ஏதாவது ஒரு இது ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்களை பெறப்போகிறீர்கள். படிக்கின்ற பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. நாலாம் இடம் மாத்திருஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கிறது. அதையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுகஸ்தானம்னு வேறு சொல்கிறது. உங்களுக்கு இந்த வா மாதம் உங்களுக்கு ரிஷபத்தில் பிறந்த அன்பர்கள் சுகவாசியாகவும் ஆரோக்கியத்தில் நிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அஞ்சில் கேது இருக்குது. இது என்ன ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். ஆனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது கான்ட்ரவர்சி வரும். பூர்வீக சொத்துல யாராவது ஆட்டையை போடுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவாங்க, அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி ஆறாம் இடம் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பை தரும். நான் தாராளமாக வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் அப்படின்னும் போது ஏழுக்குடையவன் உச்சநிலை வருகிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், அல்லது அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கலாம். இப்படி ஒரு நிலை இருந்தாலும் அந்த ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தாக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் அவங்களால் ஆதாயமும் அனுகூலமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். பாருங்கள், ஒன்பதாம் இடம் ஏழுக்குடையவன் ஒன்பதில் இருக்கார். பாக்கியமான ஒரு நிலை. மனைவியால் பாக்கியங்கள் நல்லது நடக்கும், வாழ்க்கை துணையால் நல்லது நடக்கும். செவ்வாய் இப்போ செவ்வாய் ராஜகிரகம், ரெண்டாவது பூமி காரகன். பூமி காரகனாக இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஏதோ இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இந்த செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். விவசாயம், விவசாய சார்ந்த பிரிவில் வேலை பார்க்குறவங்க, இப்போ விவசாயம் எல்லாம் ஆள் ப பலம் குறைஞ்சி போச்சு. எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக டிராக்டரு தான், மிஷின் தான், மிஷின் ஒர்க்கு தான். டிராக்டர் வச்சு தான் விவசாய பணிகளை செய்கிறாங்க. ஸோ அப்போது அதில் அதை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். அந்த ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால கலைத்துறையில் இருக்கக்கூடிய ஈடுபாடுகள் உடையவர்கள், அதாவது கேமராவுக்கு பின்னாடி இயங்கக்கூடியவர்களும் சரி, கேமராவில் முன்னாடி இயங்கக்கூடியவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம், நல்ல பேர் எடுக்கக்கூடிய, நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு மாதம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மியூசிக்கு இன்ட்ரெஸ்ட்டு உள்ளவங்க, டான்ஸிங் ப பண்ணக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் செய்கிறவங்க, ஒப்பனை கலைஞர் கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. இந்த சூரியன் சனி இணைவுன்னு சொன்னால் தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இருந்தாலும் நாலாம் வீட்டை அவர் பார்க்கறதால அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் வந்து வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்க தகப்பனுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். தகப்பனுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைன்னு கூட சொல்லலாம். ஆனால் சூரியன் சனி சேர்க்கை என்பது சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம். நல்ல தொழில் நல்ல ஃப்ளரிஷ் ஆகும். நம்பி கடன் வாங்கி, அதாவது தனியார் துறையோ அரசு துறையோ வங்கிகள் மூலமோ த கடன் உதவி பெற்று தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். அதிலே குறிப்பாக இரும்பு உபகரணம் இல்லாத எந்த ஒரு கம்பெனியும் இல்லை. அப்போ இரு அதில் சின்ன லேத் பேட்டரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு முதன்மையான ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதே நேரத்தில் பூமிக்கு அடியில் நிலக்கரி சுரங்கம், petroleum product, petrol petrol bunk, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். பதினோராம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். உங்களுக்கு பிறந்த ஜாதக அடிப்படையில் இப்பொழுது நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஒரு நிலை இருந்தால் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா பிஸியாக இருப்பீங்க. இல்லை நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேன் சார், இன்னொரு வெளிநாட்டுக்கு போவீங்க. அதெல்லாம் வந்து விசா, பாஸ்போர்ட்டு, அப்புறம் இந்த அந்த க்ரீன் கார்டுன்னு சொல்கிற மாதிரி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது அங்கே அங்கத்தி குடியுரிமை கூட வாங்கக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதால என்னென்னா சுப செலவுகள் ஏற்படும். பதினொன்று கூடியவன் பன்னெண்டில் இருக்கார். வரக்கூடிய லாபங்கள் அனைத்தும் உங்களுக்கு செலவினங்களாக சுப செலவுகளாக அமையும் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. இரவு பிரயாணத்தை ப பண்ணாதீங்க, வண்டி வாகனங்கள் ஓட்டாதீங்க. அதுவும் வந்து நீங்கள் வேலையில் இருக்கும் பொழுது இன்றைக்கி சந்திராஷ்டமம்னு அந்த மூணு நாளும் எச்சரிக்கையாக நீங்கள் சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னால் வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. மற்றபடி இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு சுகவாசியாகவும் ஆரோக்கிய நிறைந்தவர்களாகவும் இருப்பீர்கள். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். ரொம்பவும் திருப்திகரமான சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. அது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரப்போகிறது. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.